நீங்களெல்லாம் அருஞானம் பெற வேண்டும் என்றுதான் உங்கள் உயிரை நான் கடவுளாக வணங்குகின்றேன். உங்கள் உயிரை ஈசனாக மதிக்கின்றேன். ஈசனால் உருவாக்கப்பட்ட உடல் உங்கள் உடல் சிவம் என்று மதிக்கின்றேன். ஆக எண்ணத்தால் உருவானதான் கண் என்றும், கண்ணால் தான் உருவாகி எண்ணத்தை கொடுப்பதென்றும் எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் உங்களை நான் மதிக்கின்றேன். ஆகவே எண்ணத்தால் தான் நாம் எல்லாம் இயக்குகின்றோம். நம் சொல்லே ராமன் ஆகின்றது, கண்ணே கண்ணன் ஆகின்றது. ஆக உடலே சிவமாகின்றது என்ற நிலையில் வைத்து ஒவ்வொருவரும் இதை போல நாம் நினைக்க நேர்ந்தால் நாம் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உடலையும் கோயிலாகவும் ஈசனாகவும் சிவனாகவும் விநாயகனாகவும் சொல்லை ராமனாகவும் கண்ணை கண்ணனாகவும் நாம் மதிக்க முடியும். ஆகவே இவ்வாறு மதித்து விட்டால் நம்மை அறியாது வரும் தீமைகளை அகற்றும் சக்தி நாமே பெறுகின்றோம். ஏனென்றால் நாம் தீமை என்ற உணர்வுகள் நுகரப்படும் போது நம் உயிரிலே பற்று தீமை விளைவிக்கும் உணர்ச்சிகள் நம் உடலிலே சுழல்கின்றது. என்றால் உயிருக்கு பேர் விஷ்ணு என்று காரண பேர் வைத்து அழைக்கின்றனர். ஆகவே இயக்கத்தின் நிலையை ஈசன் என்றும், இயக்கத்தால் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும் தெளிவாக நமது ஞானிகள் எடுத்துரைத்துள்ளார். ஆகவே நாம் உயிரான ஈசனுக்கு நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உயிரிலே மோதும் போதுதான் அந்த உணர்ச்சிகள் நம் உடலில் இயக்கத் தொடங்குகின்றது. அதனால்தான் அவனை சங்கு சக்கரதாரி என்றும் தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இது பலமுறை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி உள்ளேன். பிறருடைய நிலைகளை வேதனைப்படும் நிலை செய்தோம் என்றால் முதல்ல அந்த வேதனை உணர்ச்சிகள் நம் உடலிலே போகின்றது. நம் உடலான ஆலயத்தில் அசுத்தை சேர்க்கின்றோம். இந்த உயிரான ஈசனுக்கும் துயரை கொடுக்கின்றோம். ஆக நம்மை கண்ணால் கருவார் நமக்கு கண்ணுற்று உணர்வின் தன்மை நமக்கு தெளிவாக்கும் கண்ணுக்கு வேதனை என்ற உணர்வு என்பது கண் மங்கும் நிலையும் சிந்திக்கும் தன்மையும் சீரான உணர்வை கவரும் தன்மையும் இழக்கின்றது என்பதனை தெளிவாக கூறியுள்ளோம். இதனை மனதில் வைத்து ஒவ்வொரு மனிதனும் நாம் மதிக்கும் தன்மை வந்தால் நம்மை நாம் மதிக்கிறோம் என்று பொருள். ஆக உயிரை ஈசனாக மதித்தால் நம் உயிரை ஈசனாக மதிக்கின்றோம். அவர்களுடைய உடலை சிவமாக மதித்தால் நம் உடலை சிவமாக மதிக்கின்றோம். ஆக இதை போல நாம் உங்களை உயர்வாக நான் மதிக்கின்றேன், உங்களை கடவுளாக மதிக்கின்றேன், ஆக உங்கள் உடலை கோயிலாக மதிக்கின்றேன், உங்கள் உடலை சிவமாக மதிக்கின்றேன். என் குரு வழிப்படி எனக்கு அதைத்தான் உபதேசித்தார், அதைத்தான் உங்களுக்கும் நான் உபதேசிக்கின்றேன். ஆகவே இதனை நீங்கள் கருத்தில் கொண்டு நமது வாழ்க்கையில் வரும் சந்தர்ப்பத்தால் நுகரும் உணர்வுகளை துடைத்து பழக வேண்டும். இதை துடைப்பதற்குத்தான் துருவ நட்சத்திரத்தின் பேராற்றலை உங்களுக்குள் பதிவாக்கி அதனை நீங்கள் நினைவுகொண்டால் இருந்த இடத்திலேயே தீமைகளை அகற்றலாம், உணர்வின் தன்மையை சக்தியை நீங்கள் பெறலாம் என்று தான் சொல்லுகின்றேன். எப்போதுமே உங்களிடம்தான் வரம் கேட்கின்றேன் நான்.
காரணம், இந்த உடலான ஈசன் வீட்டிருக்கும் அந்த இடத்தில் அமைதி கொண்ட உணர்வுகள் நீங்கள் சுவாசித்தால் அந்த அருள் உணர்வு வெளிவரும்போது அதைக் கண்டு நான் ஆனந்தப்படுகின்றேன். என் உயிரான ஈசனுக்கும் அந்த அமுதை கொடுக்கின்றேன். அதனால்தான் நாம் தெளிவாக சொல்வது, ஆக குறைகள் அகற்றி அருளை பெருக்கி இருளை அகற்றி மெய்ப்பொருளை காணும் அந்த அருள் சக்தி பெற ஒவ்வொரு மனிதனின் உணர்விலையும் கடவுள் என்ற நிலையில் எடுத்தல் வேண்டும். ஆகவே இன்று 2000 சூரிய குடும்பங்கள் இருக்கிறது என்றால் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வாழ்கின்றது. அதில் ஒவ்வொரு சூரிய குடும்பமும் ஒவ்வொரு பிரபஞ்சமும் அதனதன் கவரும் சக்திக்கொப்ப அந்த பிரபஞ்சங்கள் உருவாகின்றது. இப்போ நமது பிரபஞ்சத்தில் மனிதர்கள் இப்போ இத்தகைய நிலை வளர்ந்தாலும் மனிதன் ஆசையின் நிமித்தம் விஷத்தின் உணர்வை நாம் கவரும் சக்திகள் அதிகமாக்கி கொல்லும் உணர்வு வளர்க்கப்படும் போது நமது பிரபஞ்சத்தில் நம்ம பூமியை தீமையின் நிலைகள் உருவாகும் தன்மை கொண்டு இந்த பூமியின் நிலைகளிலிருந்தே அணுகுண்டுகளும் ஹைட்ரஜன் குண்டுகளும் இன்று வான்வீதியில் வீசி இன்றைய சூரியனை பாழாக்கும் தன்மையும் இந்த பிரபஞ்சமும் அழிந்திடும் தன்மைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த 2000க்கு மேலே சென்றால் நாம் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் விஞ்ஞான அறிவால் வந்த பேரழிவு, இந்த ஆடைகளுக்கு போட்ட சாயங்கள், ஆக பூச்சிக்கொல்லி மருந்துகளை தூவிய விஷத்தன்மைகள், இவை அனைத்தையும் சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மனிதன் எதை சுவாசிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இப்போ உங்களுக்குள் கூறுவது. இந்த பிரபஞ்சத்தில் விஷத்தன்மைகள் எவை பரவினாலும் துருவ நட்சத்திரம் விஷத்தை ஒளியாக மாற்றிக்கொண்டே உள்ளது. அதன் உணர்வை நமக்குள் சேர்த்தால் நமக்குள் இருக்கும் நுகரும் அல்லது ஏற்கனவே இருக்கும் இந்த விஷத்தன்மையை மாற்றி உயிருடன் ஒன்றிய உணர்வின் தன்மையை மாற்றிக்கொள்ள முடியும். அந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். சாமி தருவார், சாமியார் தருவார், ஜூஷன் தரும், ஜாதகம் தரும் என்ற நிலைகள் ஏமாந்து ஜாதகத்தை சொல்லி உனக்கு இருள் உள்ளது என்று நிலை சொல்லி யாகத்தை பெருக்கி தவறுகள் செய்வது ஏராளம் உண்டு. சாமி என்ற பெயரை சொல்லி மக்களை ஏமாற்றி பல தவறுகள் செய்வோரும் பலர் உண்டு. ஆகவே இதை போல நிலைகள் எல்லாம் நாம் இந்த நமது ஆசை நிமித்தம்தான் ஏமாற்றும் சாமியார்கள் அதிகமாக தோன்றுவதும் மக்களை ஏமாற்றுவும் ஏமாந்து விட்டேன் என்ற நிலை வருகின்றது. எல்லா சக்தியும் உங்களுக்குள் உண்டு என்ற நிலையை நீங்கள் நம்பி பழகுங்கள். ஆக இன்று எங்கு எடுத்தாலும் ஆக சாமி பேரை சொல்லி தெய்வத்தை பேரை சொல்லி ஏதோ அருளை பெற்றேன் என்று ஆக இதை போன்ற நிலைகள் தவறுகளை செய்தே இன்று உலகம் நமது ஆசையை கண்டு அந்த ஆசையை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்கின்றார். அவருக்குள் நாம் அடிமையாகி விடுகின்றோம். ஆசை நிமித்தமே நாம் இப்போது சாதாரண விட்டில் பூச்சி என்ன செய்கின்றது, ஒளி இருக்கிறது என்று வருகின்றது. அந்த ஒளியுடன் வந்த பின் அந்த நெருப்பிலே வந்து கருகுகின்றது. இதை போல்தான் நமது வாழ்க்கையின் நிலைகளை யாரோ சாமியார் தருவார், ஜூசியம் தரும், ஜாதகம் தரும், மந்திரம் தரும், யாகம் தரும் என்ற நிலைகளை நாம் சொல்லுகின்றோமே தவிர உங்கள் உடலுக்குள் அருஞானிகள் காட்டிய உணர்வை ஏங்கி பெற்று பழகுங்கள். உங்கள் அறியாத இருளை போக்க இது உதவும். ஆகவே உங்கள் உயிரை நீங்கள் எதை நுகர்கின்றனரோ அதவே இயக்கி காட்டுகின்றது, இருளை போக்குகின்றது, மெய்ப்பொருளை காணவும் செய்கின்றது. இப்போ நான் என் குரு காட்டிய அறுவழியில் அதை பெற்றேன். அதையும் நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் எமது குருநாதர் காட்டிய அறுவழியை உங்கள் உயிரை ஈசனாக மதிக்கின்றேன், உங்கள் சிவமாக மதிக்கின்றேன், உங்கள் உடலை அதாவது உயர்ந்த குணங்கள் கொண்ட ஒரு ஆலயமாக மதிக்கின்றேன், உங்கள் கண்ணை கண்ணனாக மதிக்கின்றேன், உங்கள் சொல்லை ராமனாக மதிக்கின்றேன். ராமன் என்பது வேதனை என்ற உணர்வுகள் சொல்லும் போது வாலியாகின்றது. ஆக மகிழ்ச்சி என்று சொல்ல சொல்லும்போது சீதா ராமனாகின்றது. ஆகவே இதை போல தன் நலனை அதாவது என்று சுக்ரீவன் என்பது ஒளியின் உணர்வாகின்றது. துருவ நட்சத்திர உணர்வுகள் எல்லோருக்கும் நன்மை தரும் சக்தி பெறுகின்றது. அதன் உணர்வை எடுத்தால் நமது சொல்லுக்குள் சீதா ராமனாக மாறுகின்றது. சொல்லின் உணர்வே பிறருக்கு தீமைகள் அகற்றவும் செய்கின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது, உங்களை நம்பி பழகுங்கள். இந்த உணர்வை நீங்கள் பெற முடியும். திட்டிவரை நீங்கள் எண்ணும்போது உங்களுக்கு கோபம் வருகின்றது. வேதனைப்படுவோர் பார்த்தால் நீங்கள் நினைக்கும் போது அந்த வேதனை வருகின்றது. இதை போன்றுதான் அருள் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். இதை நினைவுகொள்ளுங்கள். இருளை அகற்றும் திறன் நீங்களே பெறுகின்றீர்கள். இருளை அகற்றி பழகுங்கள், அவர்களை பெருக்கி பழகுங்கள். அவர்கள் உணர்வை உங்களுக்குள் அந்த நிலையை நீங்கள் பெற்றீர் என்றால் இந்த வாழ்க்கை நாம் ஏமாற மாட்டோம். ஆக நாம் இந்த புவியின் ஈர்ப்புக்குள் வர மாட்டோம். ஏமாந்து விட்டால் நினச்சி என்னை ஏமாத்தினா ஏமாத்தினா ஏமாத்தினான்னு நினைக்கிறோம். யாரை நினைத்து ஏமாத்தினான்னு அவனை நினைத்து நாம் நோயாக்கணும். அந்த நோயின் தன்மை நமக்குள் வரும்போது என்ன ஆகின்றது? மீண்டும் ஏமாற்றும் நினைவே வருகின்றது. அவன் ஏமாத்தினான் என்று நம் பொருளை வாங்கினாலும் அவன் உணர்வு நமக்கு எழுத்து இறந்த பின் அவன் உடவுக்குள்ளே தான் போய் ஏமாத்தினான் பழி தீர்க்கும் உணர்வோடு தான் இந்த ஆன்மா அங்கே செல்லுகின்றது தவிர, ஆக ரெண்டு பேரும் அழிந்தனர். ஆகவே நாம் மீண்டும் இழிநிலையான பிறவியை நாம் பிறக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு விடுகிறது. அதனால் இந்த தனுசு கோடி என்று பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக பிறந்த நாம் கோடிக்கரை எத்தனையோ நிலைகள் பெற்றோம். ஆகவே தீமைகளை நீக்கும் உணர்வுகளை ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நொடிகளையும் ஒவ்வொரு நேரமும் சந்தர்ப்பத்தால் தீமைகளை பார்க்கும் போதெல்லாம் அந்த தீமைகளை மாற்றிட ஒரு நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பேரினால் இந்த தீமைகளை நீக்கி நீக்கி தனுசு கோடி. ஆக உயிர் எல்லாவற்றையும் நமக்கு அறிவிக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை உயிர் உணர்வுகள் எல்லாம் ஒன்றாகின்றது. இதை போல நாம் இணைந்தோம்.